ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பாலக் சப்ஜி செய்முறை பார்க்கலாங்க. இது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பூரி, தோசைக்கு ரொம்பவும் சூப்பரான ஒரு சைடிஷுங்க. நம்ம நெய் சாதத்துக்கு கூட இந்த சப்ஜி வச்சு சாப்பிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பாலக்கீரை வந்து கீரையாக நம்ம கடைஞ்சி கொடுக்கும்போது பசங்களுக்கு பிடிக்காதுங்க. இந்த மாதிரி சப்ஜியாக நீங்கள் செய்து கொடுங்க, டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும்னு சொல்லி குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்முறை பார்க்கலாம். இப்போ ஒரு கட்டு பாலக்கீரை வந்து முப்பது ரூபாங்க மார்க்கெட்டில். மற்ற கீரைகள் எல்லாமே இருபது ரூபாய். இந்த ஒரு கீரை மட்டும் எப்போவுமே ரேட்டு கூட தான் விற்கும். இதை வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி நல்லா அலசி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கீரையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே வேக வைத்த உருளைக்கிழங்கு ஒன்று உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, இதெல்லாம் தாளிப்புக்கு தேவை. எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சுருக்காங்க. ஆயில் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. இப்போ நெய் வந்து ஆப்ஷனல் தாங்க. நம்மளுக்கு தேவைன்னா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஆயிலே கூட சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து சேர்த்துருக்கேன். ஜீரகமும் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் பச்சை மிளகாயை சேர்த்து, இப்போ பச்சை மிளகாய் போட்ட உடனே ரொம்ப வெடிக்குங்க. உடனே வெங்காயத்தை போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா மேலே ஃபுல்லாக அடிச்சிடும். வெங்காயமும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரணும். வந்ததுக்கு பிறகு நம்ம ஒரு ஒரு பொருளாக சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஒரு பிடி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நான் செய்யக்கூடிய அளவு வந்து நாலுலேருந்து அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க இந்த சப்ஜி. ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து தான் சேர்த்துருக்காங்க. வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் சேர்க்குறதுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சது ரெண்டு எடுத்துருக்காங்க. தோல் உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துருக்காங்க. நம்மளுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த அளவுக்கு கூட்டியோ குறைச்சோ நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த மிளகாய்த்தூள் எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டே வதக்குங்க. அப்படி இல்லைன்னா மிளகாய்த்தூள்லாம் கொஞ்சம் கருகுன மாதிரி ஆகிடும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் அதில் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கறி மசாலா நல்லா வதங்கிடுச்சிங்க. தண்ணி வந்து நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு மட்டும் சேர்க்குறேன். சப்ஜி வந்து எப்போவுமே கொஞ்சம் திக்னஸாக இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இப்போ நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடியாச்சுங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் திருகல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆறு முந்திரி பருப்பு போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம். இப்போ உடச்ச கடலை வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க. கசகசா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ முந்திரி பருப்பு கண்டிப்பாக இதில் சேர்த்திங்கன்னா தாங்க டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ கிரேவி வந்து நல்லாவே கொதித்து வருதுங்க. அந்த மிளகாய்த்தூள் வாசனை ஃபுல்லாக எல்லாமே போயிடுச்சு. நம்மளுக்கு அந்த கறி மசாலா வாசனை மட்டும்தான் நம்மளுக்கு வருது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கும் அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்குல சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கீரையும் மல்லி அதில் வச்சிடலாங்க. நல்லா கீரையை வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நம்ம கறி மசாலா ஜாமான்லாம் போட்டிருக்கிறதுனாலங்க அந்த கீரையினுடைய வாசனையே நம்மளுக்கு இருக்காதுங்க. அந்த மசாலா வாசனை மட்டும்தான் இருக்கும். கீரையை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த அளவுக்கு நல்லா கொதித்து தண்ணி ஃபுல்லாக மேலே வந்துருச்சுங்க. கீரை ஃபுல்லாக நல்லா வெந்துருச்சு. நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க முந்திரி தேங்காய் விழுதை அதில் சேர்த்துக்கலாம். சப்ஜிக்கு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வந்து டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியதே இந்த தேங்காவும் முந்திரி பருப்பு விழுதுந்தாங்க. இப்போ மிக்சியில் கொஞ்சமான அளவு தண்ணி சேர்த்து அதையும் கழுவி அதில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுடலாம். நம்மக்கிட்ட கஸ்தூரி மேத்தி இருந்துச்சுன்னா அதை போட்டு இறக்கிக்கலாங்க. நான் வந்து போடலை. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் கஸ்தூரி மேத்தி கடைசியாக இறக்குற டைமில் அதை சேர்த்துட்டு கலந்து விட்டு இறக்குனீங்க அப்படின்னா பாலக்கீரை சப்ஜி ரெடிங்க. சப்பாத்திக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ அது ரெடி ஆகிடுச்சு. நான் சப்பாத்தி வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ சப்பாத்தியை தோசை தவாவில் போட்டு லைட்டான எண்ணெயை ஊற்றி எடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நிறைய பசங்களுக்கு கீரை சாப்பிடணுன்னாலே ரொம்பவே கஷ்டப்படுவாங்கங்க. அந்த மாதிரி பசங்களுக்கு இந்த மாதிரி சப்ஜியாக ரெடி பண்ணி கொடுங்க. இந்த வெந்தயக்கீரையிலையும் இது செய்யலாம், நம்ம பாலக்கீரையிலையும் செய்யலாம். அரைக்கீரை இருந்துச்சுன்னா அரைக்கீரையிலே நம்ம செய்யலாங்க. இந்த மூணு கீரையிலையும் செய்தாலே ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் அரைக்கீரையிலையும் செய்திருக்கேன். இப்போ சூடான சப்பாத்தியில் பாலக் சப்ஜி வச்சு சாப்பிட்டாங்க. டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. குழந்தைங்களுக்கும் இந்தமாரி செய்து கொடுங்க. இதில் வந்து கீரை சேர்த்துருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. இப்போ இந்த சப்ஜியில் வந்து நம்மளுக்கு அந்த மசாலா வாசனை இருக்கிறதுனால அவங்க வந்து சிக்கன் கிரேவி மட்டன் கிரேவி அப்படின்னு நினச்சி தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வாசனையாக இருக்கும். நம்ம இஞ்சி பூண்டு விழுது கறி மசாலாலாம் போட்டுருக்கிறதுனால கண்டிப்பாக பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க இந்த சப்ஜி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.